எல்லாருக்கும் ஹாப்பி மார்னிங். இது வந்து ரொம்ப அழகான காலை வேளை. நிஜமாகவே சொல்கிறேன், நம்ம எல்லாருமே இயர்லி மார்னிங் எழுந்திரிச்சோன்னா இந்த உலகத்தில் இருக்க அவ்வளோ ஒரு நல்ல நல்ல விஷயங்கள், அமைதி, பொறுமை, சந்தோஷம் எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கும். நிம்மதி அப்படின்னு ஒன்று வேணும்னா நீங்கள் எல்லாருமே ஒரு த்ரீ தேர்ட்டிலேருந்து ஒரு ஃபோர் தேர்ட்டிக்குள்ளே எந்திரிங்க. நிம்மதி தன்னால் வர ஆரம்பிக்கும். நிறைய கான்ஃபிடென்ட் கிடைக்கும். ஆனால் அதுக்கு வந்து உங்களை தயாராக நீங்கள் வச்சுக்கணும். அப்படி நான் வந்து நிறைய அந்த நாட்களை என்ஜாய் பண்ணியிருக்கேன். கொரோனா ஃபஸ்ட்டு கொரோனாலலாம் ரொம்பவே நான் என்ஜாய் பண்ணேன் அந்த நாட்களை. காலையில் சீக்கிரமாகவே எழுந்திரிச்சிருவேன். அப்போல்லாம் ஒரு கரெக்டாக த்ரீ ஃபிஃப்டி மூணு ஐம்பதுக்கெலாம் எழுந்திரிச்சி என்னுடைய ரொட்டீனை ஸ்டார்ட் பண்ணேன். அதில் நான் ப்ரேயர் பண்ண ரெண்டு விஷயமுமே எனக்கு நடந்துச்சு. ஆனால் அடுத்தடுத்து தான் என்னால் அதை கண்டினியூ பண்ண முடியல. அதனால தான் உங்களை நீங்கள் தயாராக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா நம்மளை அந்த டயத்தில் கரெக்டாக ஷெடியூல் பண்ணி பிஸியாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளை மிஞ்ச ஆளே இல்லை. இதுக்கு வந்து இன்னொன்று சொல்லுவாங்க, சூரியனுக்கு முன்னாடி யார் எந்திரிக்கிறாங்களோ அவங்க வந்து சூரியனை போலவே பிரகாசிப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது நிஜமாலுமே உண்மைங்க. அந்த மாதிரியும் நம்ம வச்சுக்கலாம். இல்லை நம்ம ரொம்ப லேசியாக இருக்கோம், ஆக்டிவாக இருக்கணும் அப்படின்னா இந்த காலை டைமில் எந்திரிச்சிட்டு நம்ம ஒரு பிஸியான ஷெடியூலாக நம்மளை வச்சுக்கிட்டு ஒரு யோகா, ஒரு வாக்கிங், அப்புறம் ஒரு பிரபஞ்ச உரையாடல், அந்த மாதிரி நீங்கள் என்ன உங்களை வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்பவே இந்த அந்த டெய்லி டெய்லி நாட்களில் நீங்கள் அந்த நாளை மிஸ் பண்ணவே மாட்டீங்க. அப்படி ஒரு சூப்பரான காலை வேளையாக இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் ட்ரை பண்ணியிருக்கேன். ஆனால் இப்போ வந்து எனக்கு அது ஷெடியூல் எனக்கு கரெக்டாக வரல, செட் ஆகலை, மாறி மாறி வருது. திரும்பவும் நான் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன்.